Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய மேக்ஸ் கொஸ்டின் ரெண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பதினாறாவது வீடியோ, சரிங்களா? டெய்லியும் ரெண்டு ரெண்டு மேக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பதினாறாவது நாளுக்குரிய மேக்ஸ் கொஸ்டின். ஸோ பதினஞ்சு நாள் வந்து நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறது. சம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு வட்டத்தினுடைய சுற்றளவு நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் எனில் அதன் ஆரம் மற்றும் விட்டம் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு வட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வட்டத்தினுடைய ஆரம் ஃபஸ்ட்டு எப்படி மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா சென்டர்லேருந்து மென்ஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ சென்டர்லேருந்து வட்டத்தின் அந்த சுற்றளவு பகுதியை ஒற்றி காணப்படுவது வந்து ஆரம், ரேடியஸ், சரிங்களா? அப்போ விட்டம் டயாமீட்டர் வந்து எப்படி மென்ஷன் பண்ணுவாங்கன்னா ஹோல் வட்டத்தினுடைய அளவை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து டி. ஸோ டயாமீட்டர்னா விட்டம், ரேடியஸ்னா ஆர். ரே ஆரம் அப்படின்றது வட்டத்தின் மைய பகுதியிலிருந்து நம்ம குறிப்பது, விட்டம் என்பது வட்டத்தின் முழு பகுதியையும் வந்து குறிப்பது, சரிங்களா? ஸோ இது ரெண்டையும் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வட்டத்தினுடைய சுற்றளவு வந்து கொடுத்துருக்காங்க. வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா வந்து டூ பை ஆர், அதான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சம் செய்யலாம். இப்போ வட்டத்தினுடைய சுற்றளவு வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? வட்டத்தினுடைய சுற்றளவு டூ பை ஆர், அது வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆரம் வந்து கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? ஸோ ஆரம் வந்து என்னன்னா ரேடியஸ் ஆர். ஸோ மீதி இருக்கிறத அந்த சைடு கொண்டு போயிருங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு பை டூ பை அப்படின்னு வரும், சரிங்களா? ஸோ டூ பை இங்கே வந்து நம்மளுக்கு பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வகுத்தல்ல வந்துடும். அடுத்த ஸ்டெப் என்னென்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு பை டூ பை அப்படின்றது ரெண்டு இன்ட்டு பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு, சரிங்களா? அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு. அடுத்ததான் அடுத்த ஸ்டெப் என்ன வரும்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு இன்ட்டு இந்த இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படின்றது தலைகீழியாக மாறும். அப்போ எப்படி வரும்னா ஏழு பை இருபத்தி ரெண்டாக மாறும். இங்கே ரெண்டு வந்து அப்படியே இருக்கும், புரியுதுங்களா? ஸோ ஏன்னா இது வந்து பின்னத்திலேயே பின்னமாக நம்பர் வந்ததுன்னா அந்த பின்ன பகுதி வந்து மேலே போயிடும். அதனால தான் நம்ம ஏழு பை இருபத்தி ரெண்டுன்னு போட்டிருக்கோம். இந்த ரெண்டு இங்கே இருக்கனால அப்படியே போட்டிருக்கோம். இப்போ கேன்சல் பண்ணி போடுங்க. ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ரெண்டு தடவை பதினோராவது வாய்ப்பாடில் ரெண்டு தடவை இருபத்தி ரெண்டு வரும், ஆறு தடவை வந்து அறுபத்தாறு வரும், ஓ ரெண்டா ரெண்டு, மூவி ரெண்டா ஆறு. அப்போ நம்மளுக்கு என்ன வருதுன்னா மூணு ஏழு வருது. அப்போ மூவேலா வந்து இருபத்தி ஒன்று. ஸோ இருபத்தி ஒன்று மீட்டர் அப்படின்றதா வந்து ஆரம், சரிங்களா? இப்போ நம்ம ஆரம் வந்து நம்ம இருபத்தி ஒரு மீட்டர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ விட்டம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ விட்டம் அதுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விட்டத்திற்குரிய ஃபார்முலா டயாமீட்டர் அப்படின்றது வந்து டூ ஆர் எப்படின்னா ஆரம் வந்து நம்ம மைய பகுதியிலிருந்து நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அது வந்து ஆரம். அப்போ விட்டம் அப்படின்றது முழு பகுதியையும் எடுக்கும்போது அப்போ ரெண்டு ஆர் சேர்ந்தது தான் வந்து விட்டமாக வரும். அதனால தான் நம்ம டூ ஆர் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ ஆரோட வேல்யூ வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா இருபத்தி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ ரெண்டு இருபத்தி ஒன்றையும் பெருக்குனீங்கன்னா நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு மீட்டர். இதுதான் வந்து விட்டம். சரிங்களா? விட்டம் வந்து நாற்பத்தி ரெண்டு மீட்டர் கிடச்சிருக்கு. ஆரம் வந்து இருபத்தோரு மீட்டர் வந்து கிடச்சிருக்கு. இப்போ சுற்றளவு வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம சுற்றளவு கொடுத்து ஆரம் விட்டம் வந்து கேட்டிருந்தாங்கன்னா எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்தோம். இந்த சம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் வந்து கண்ணன் என்பவர் பதினாலு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள ஒரு வட்ட தகட்டை நான்கு பா சமபாகங்களாக பிரிக்கிறார். அதன் ஒரு கால்வட்ட தகட்டின் சுற்றளவு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு வட்ட தகடு, அப்போ வட்ட தகடை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ வட்ட தகடு இதுதான். இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நாலு சம பாகங்களாக வந்து பிரிக்கிறாங்க. நாலு சம பாகங்களாக பிரிக்கும்போது நாலு கால்வட்டங்கள் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு கால்வட்ட தகட்டினுடைய பரப்பளவு சாரி சுற்றளவு காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு கால்வட்டம் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து ஒரு கால்வட்டம். ஒரு கால்வட்டம் அப்படின்றது ரெண்டு ஆரம் ப்ளஸ் வந்து இந்த சர்க்கியூம்ஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, சுற்றளவு, இந்த வில்லு, இது சேர்ந்தது தான் வந்து இந்த பகுதி. இதை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து அந்த ஒரு கால்வட்டம். சரிங்களா? இதனுடைய சுற்றளவு தான் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆரம் வந்து பதினாலு சென்டிமீட்டர். ஆரம் அப்படின்றது இதுதான் வந்து மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இது ஆர் ஆர் ஆர். ஏன்னா சென்டரில் இருந்து நம்ம நோட் பண்ணுற எல்லாமே வந்து ரேடியஸ் தான், ஆரம் தான். இதுதான் வந்து நம்மளுக்கு பதினாலு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் ஆர் வரும், இதுவும் ஆர் வரும். அப்போ இங்கேயும் பதினாலு சென்டிமீட்டர் வரும், இங்கேயும் பதினாலு சென்டிமீட்டர் வரும். சரிங்களா? அப்போ ஒரு இந்த பகுதியினுடைய இந்த கால்வட்டத்தினுடைய ரெண்டு பகுதியினுடைய அளவு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வில்லினுடைய சுற்றளவு வந்து கண்டுபிடிச்சாதான் இந்த மொத்த பகுதியினுடைய சுற்றளவு வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இப்போ வட்டத்தினுடைய சுற்றளவு ஃபார்முலா என்னன்னா டூ பை ஆர். சரிங்களா? அப்போ கால்வட்டத்தினுடைய சுற்றளவு ஃபார்முலா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா one by four two pi r. சரிங்களா? ஏன்னா கால்வட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதனால் கால்வட்டத்தினுடைய சுற்றளவு வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறது இந்த வில்லு, இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, வளைவா, இதனுடைய சுற்றளவு தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? அப்போ one by four into two into பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பதினாலு கொடுத்துருக்காங்க. அடித்து போட்டிங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டு ஏழா பதினாலு, நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா இருபத்தி ரெண்டு வருது. இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வருது. இது வந்து இந்த வட்ட வில்லு, இது வந்து நம்ம வட்ட வில்லுன்னு எடுத்துக்குவோம். சரிங்களா? ஸோ வட்ட வில்லினுடைய சுற்றளவு வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வருது. இப்போ அந்த ஒரு கால்வட்ட தகட்டினுடைய சுற்றளவு காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த கால்வட்ட தகடு வந்து இந்த ரெண்டு பகுதியும் இந்த ஒரு பகுதியும் சேர்ந்தது தான் வந்து இந்த கால்வட்ட தகடு. சரிங்களா? அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த பகுதியையும் இந்த பகுதியையும் இந்த பகுதியையும் கூட்டணும். இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு ரேடியஸே வந்துடுது, ஆரமே வந்துடுது. அப்போ ஆரம் வந்து பதினாலு பதினாலு நம்மளுக்கு கிடச்சிருது. இந்த வட்ட வில்லினுடைய சுற்றளவு வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது மூணையுமே வந்து கூட்டணும். ரெண்டு ஆரம் ப்ளஸ் அந்த வட்ட வில்லினுடைய சுற்றளவு, வட்ட வில்லின் சுற்றளவு, இது மூணும் சேர்ந்ததுன்னா அந்த கால்வட்ட தகடினுடைய சுற்றளவு. சரிங்களா? இப்போ ஆர் வந்து நம்மளுக்கு பதினாலு கொடுத்துருக்காங்க. அப்போ பதினாலு ப்ளஸ் பதினாலு ப்ளஸ் வட்ட வில்லினுடைய சுற்றளவு இருபத்தி ரெண்டு, இது ரெண்டையும் கூட்டிங்கன்னா என்ன வரும் அப்படின்னா இருபத்தி எட்டு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஐம்பது. சரிங்களா? அப்போ அந்த கால்வட்ட தகட்டினுடைய சுற்றளவு நம்மளுக்கு என்ன கிடைத்திருக்குன்னா ஐம்பது சென்டிமீட்டர். ஆன்சர் வந்து ஐம்பது சென்டிமீட்டர். புரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து கவனிச்சுக்கோங்க. ஏன் வந்து நம்ம இந்த ஃபஸ்ட்டு இந்த வட்ட வில்லினுடைய சுற்றளவு கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ கால்வட்டம் அப்படின்னா நம்ம அந்த பகுதி மட்டும் நம்ம எடுத்து செய்யலாம். இப்போ கால்வட்ட தகடு அப்படின்றபோது ஒரு பொருள் வந்து அதற்கு எத்தனை பக்கங்கள் இருக்கோ எல்லாமே சேர்ந்தது தான் அந்த பொருளினுடைய சுற்றளவாக இருக்கும். அதனால நம்ம இந்த கால்வட்ட இந்த தகட்டினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த வட்ட வில்லினுடைய சுற்றளவு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஆரத்தையும் இந்த சுற்றளவையும் கூட்டி இந்த மொத்த இந்த கால்வட்ட தகட்டினுடைய சுற்றளவு வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து ஐம்பது சென்டிமீட்டர். இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆன்சர் வந்து கேட்டிருக்காங்க. இதில் நாற்பத்தி ரெண்டு மீட்டர் அப்படின்றது விட்டம், ஆரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மீட்டர். சரிங்களா? பி தான் வந்து ஆன்சர். இந்த வீடியோவில் வந்து நம்ம செவன்த் ஸ்டாண்டர்டு சம்மில் ரெண்டு மேக்ஸ் கொஷின் தான் வந்து பார்த்தோம். நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய மாடல் சம்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதுக்கு ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்மில் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் இன்ச் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதனால அடுத்தடுத்த போகிற வீடியோஸ்க்குரிய நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.